அனுதினமும் ஆரோக்கியம் அப்படிங்கிற தலைப்புல நம்ம டெய்லியும் ஒரு அற்புதமான மூலிகைகளை பத்தி பார்த்துட்டு வர்றோம். இன்னைக்கு நாம் அளவில்லா நன்மைகளை நமக்கு அள்ளி அள்ளி கொடுக்கிற அற்புத மூலிகையை பத்தி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த அற்புதமான மூலிகையோட பெயர் ashwagandha தாங்க. ashwagandha என்பது இந்தியாவின் பண்டைய ஆயுர்வேத மருத்துவத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மூலிகை. இது சுமார் 3000 ஆண்டுகளுக்கு முன்பே ஆயுர்வேத சாஸ்திரங்களில் பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கிறது. இந்தியாவில் மட்டுமல்லாமல் நேபாளம், சீனா, இலங்கை மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளிலும் இதன் பயன்கள் பரவலாக அறியப்பட்டுள்ளன. ashwagandhaவை இளமை நிரம்பிய மூலிகை என்றும் அழைக்கிறார்கள். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ashwagandha பாலியல் நலனை அதிகரிக்கின்றது. ashwagandha என்பது இந்தியாவின் பண்டைய ஆயுர்வேத மருத்துவத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மூலிகை. இது விதேனியா சாம்னிஃபெரா எனும் பொட்டானிக்கல் பெயரை கொண்டது. தமிழ் மொழியில் இதனை சிலர் அமுக்கரா கிழங்கு என்றும் சிலர் அஸ்வந்தா என்றும் அழைக்கின்றனர். அஸ்வந்தா என்ற வார்த்தை சங்கமம் இரண்டு சமஸ்கிருத வார்த்தைகளால் ஏற்பட்டது. அஸ்வ என்றால் குதிரை, கந்தா என்றால் வாசனை. இதன் வேரின் வாசனை குதிரையின் வாசனை போல் இருக்கும் என்பதால் இது ashwagandha என்று அழைக்கப்படுகிறது. இது சுமார் 3000 ஆண்டுகளுக்கு முன்பே ஆயுர்வேத சாஸ்திரங்களில் பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கிறது. இந்தியாவில் மட்டுமல்லாமல் நேபாளம், சீனா, இலங்கை மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளிலும் இதன் பயன்கள் பரவலாக அறியப்பட்டுள்ளன. பண்டைய இந்திய ஆயுர்வேத வைத்தியர்களால் ashwagandha பல நோய்களுக்கு மருந்தாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. மன அழுத்தம், மன உளைச்சல், தூக்கமின்மை, உடல் வலி, ஈரல், சிறுநீரகம், இரத்த சுத்தம், ஆண்மை குறைபாடு போன்றவை. ஆண்களுக்கு இது உரோஷ விருட்சணம், விந்தணுக்களின் அளவு மற்றும் தரம் மேம்பட உதவுகிறது. லூட்டினைசிங் ஹார்மோன் அண்ட் டெஸ்டாஸ்டெரோன் சுரப்பை இயல்பாக தூண்டி ஆண்மை வளர்ச்சி ஏற்படுத்துகிறது. எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் சிகிச்சையில் முக்கியமாக பயன்படுகிறது. சந்தோஷமான பாலுணர்வு அனுபவம், தாமதமான விந்து வெளியேறுதலுக்கு உதவுகிறது. பெண்களுக்கு ஹார்மோன் சமநிலை ஏற்படுத்தி லிபிடோ அதிகரிக்க செய்கிறது. மனச்சோர்வு மற்றும் மன அழுத்தத்தால் ஏற்படும் பாலியல் பிரச்சனைகளை குறைக்கிறது. சீரான மாதவிடாய் சுழற்சி மற்றும் இனிமையான உறவு அனுபவத்தை தருகிறது.
கோர்டிசோல் எனும் மன அழுத்த ஹார்மோனை கட்டுப்படுத்துகிறது. மூளை செயல்பாடு, நினைவாற்றல், கவனசக்தி, செறிவூட்டும் திறன் போன்றவற்றை வளர்க்கின்றது. உடல் சக்தி மற்றும் சகிப்புத்தன்மையை அதிகரிக்கிறது. ஜிம்மிற்கு செல்லும் ஆண்கள் இதை மசில் பில்டிங்கிற்காக பயன்படுத்துகிறார்கள். நீரிழிவு மற்றும் இரத்த அழுத்தம், இரத்த சர்க்கரை மற்றும் பிபி கட்டுப்பாட்டுக்கு உதவுகிறது. சில ஆராய்ச்சிகளில் ashwagandha புற்றுநோய்க்கு எதிரான தன்மை கொண்டது என கண்டறியப்பட்டுள்ளது. தூக்கமின்மைக்கு இயற்கை தீர்வாக இருக்கிறது. Indian Journal of Psychological Medicine மேற்கொண்ட ஆய்வில் 60 நாட்கள் ashwagandha பயன்படுத்தியவர்கள் மன அழுத்தம் முற்றிலுமாக இல்லாமல் இருந்திருக்கின்றனர். மேலும் ஆண்களுக்கு விந்தணுக்களின் எண்ணிக்கையும் இயக்கமும் மேம்பட்டிருக்கிறது. ashwagandha மாத்திரைகள் தினமும் 8 வாரங்களுக்கு எடுத்துக்கொண்டால் ஆற்றலும் உடல் வலிமையும் மிகுந்த அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தும். தினமும் 2 முதல் 1 தேக்கரண்டி வெந்நீரோடு அல்லது பாலில் சேர்த்து பருகலாம். நாள்தோறும் 1 அல்லது 2 முறை டேப்லெட் எடுத்துக் கொள்ளலாம். கர்ப்பிணி பெண்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். பழங்கால பாரம்பரியத்தின் ஒரு பகுதியாக நம் முன்னோர்கள் பயன்படுத்தி வந்த இந்த அற்புதமான மருத்துவ மூலிகையை நாம் நம்முடைய வாழ்க்கையிலும் இணைத்துக் கொள்வது ஒரு ஆரோக்கியமான தீர்வாக அமையும். பாரம்பரியம் மிக்க இயற்கையான ashwagandha மூலிகை எக்ஸ்ட்ராக்டை கொண்டு எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாமல் இருபாலருக்கும் பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட அஸ்வா மேக்ஸ் ஹெர்பல் பவுடர் மற்றும் கேப்சூல்ஸ் உங்களுடைய பயன்பாட்டிற்காக தயாராக உள்ளது. இன்னொரு முக்கியமான தகவல் என்னன்னா, அற்புத சக்திய ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவருக்கும் தரக்கூடிய அஸ்வா மேக்ஸ் ஹெர்பல் பவுடர் தங்களுடைய இல்லற வாழ்க்கையை அவங்க நினைச்சதை விட பல மடங்கு மன நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் மாத்தி அமைச்சிருச்சுன்னு பயன்படுத்தின எல்லாரும் மகிழ்ச்சியா சொல்றாங்க. உடனே ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்க வாங்கிக்கோங்க. உங்க வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுவாங்க. மறுபடியும் ஒரு சிறப்பான மூலிகையை பத்தி இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.